அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமாயணம் கதை சொல்லும் போட்டியின் நான்காவது தலைப்பு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பல நிகழ்வுகள் வந்து ராமாயணத்தில் ந நடந்திருக்கு. இருந்தாலும் நான் ஒரு ரெண்டு நிகழ்வை வந்து எடுத்து சொல்லணும்னு விரும்புகிறேன். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சீதைக்கும் ராமருக்கும் திருமணம் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் தசரதன் அயோத்திக்கு அவங்கள கூப்பிட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போயிடுச்சு. ஒரு நாள் வந்து தசரதன் கண்ணாடி முன்பு அவரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரோட தோற்றத்தை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்குது. ஆனால் காதோரத்தில் ஒரே ஒரு நரைமுடி மட்டும் இருக்குது. அந்த நரைமுடி வந்து, மன்னா நீங்கள் வந்து இறை உணர்வை தேடி தவம் செல்ல வேண்டிய காலம் வந்து விட்டது, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அவருக்கு தோணுது. அவர் வந்து உடனே வந்து வசிஷ்டர் வசிஷ்டர் சுமந்திரர் போன்றவர்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் வந்து இறை உணர்வு தேடி வனம் சென்று தவம் செய்ய போகிறேன், ராமர் இனிமேல் நாடு ஆளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட முடிவை சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு அப்புறம் சுமந்திரர் போய் வசிஷ்டர் வந்து பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடெலாம் செய்கிறாங்க. சுமந்திரர் ராமரை வந்து கூப்பிடுறாங்க. ராமர்கிட்ட வந்து இனிமேல் நீ தான் நாடாளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமர் வந்து ஃபஸ்ட்டு ஏற்கவில்லை. ஏன்னா நீங்கள் ஆட்சி புரிந்து நீங்கள் சொல்கிற கட்டளை கீழே எல்லாத்தையும் எடுத்து செய்ய வேண்டியது தான் எங்களோட கடமை, நீங்கள் இருக்கையில் நான் அரியணையில் எப்படி ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர் ஏற்க மறுத்துடுறாரு. இருந்தாலும் தசரதன் வந்து நீ வந்து உன் தந்தைங்கிற பாசத்தில் பேசுகிற, ஆனால் நீ என் வயோதிகத்தை வந்து மனசில் வச்சு யோசிச்சு பாரு, நான் வந்து இறை உணர்வை தேடி இப்போ வனம் செல்லு தவம் இருக்கணும்னு விரும்புகிறேன், நீ எனக்கு இந்த உதவியை செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறதுனால தசரத ராமரும் ஏற்றுக்கிறாரு. தன் தந்தை சொன்னதுனால அவர் வந்து நான் ஆட்சி புரிகிறேன்னு முதல்ல ஏற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் இதே விஷயத்த வந்து கைகேயிட்ட வந்து அவர் சொல்லணும்னு சந்தோஷமாக போகிறாரு. அப்போது கூனி சொன்ன பேச்சை கேட்டு கைகேயி வந்து ரெண்டு வரங்கள் வந்து தசரதன்ட்ட கேட்குறாங்க. முதல் வரமாக பரதன் நாடாளணும்னு ராமர் காடு செல் வனம் செல்ல வேண்டும் பதினான்கு ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா தசரதன் மன்னருக்கு வந்து இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. கைகேயிக்கிட்டையும் வேறு வழியே இல்லை, ஒப்புக்க கைகேயி வந்து இதை நான் நீங்கள் செஞ்சு கொடுக்கலன்னா நான் என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் தசரதன் வந்து ஒப்புக்கொள்கிறாங்க. ஒப்புக்கொண்டுட்டு ஒரு சாபம் வந்து விடுறாங்க. நீ என் மனைவி அல்ல துறந்தேன், பரதன் என் மகன் அல்ல, எனக்கு வந்து கொல்லி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய சாப் சாபத்தை விட்டுட்டு அவர் வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாரு. இதோட அவர் உடல் நலம் வந்து குன்றிடுது. அப்புறம் வந்து ராமர் வந்து அடுத்த நாள் காலையில் கைகேயி ர தசரதனை வணங்க போகையில் கைகேயி வந்து இந்த மாதிரி உன் தந்தை வந்து உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டபோது நீ வந்து வனம் செல்லணும், பரதன் நாடாளணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னோன்னே ராமர் அது வந்து ரொம்ப சந்தோஷமாக, எனக்கு வனம் செல்றது வந்து ஒரு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்று பூத்த தாமரை மலர் போல் அவர் இன்முகத்தோடு அதை ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு வனம் செல்றதுக்காக ராமர், லக்ஷ்மணர், சீதை தன் தந்தை சொன்ன காரணத்துக்காக அவர் வந்து அதையுமே ஏற்றுக்கிறார். ஏற்றுக்கிட்டு ராமர், லக்ஷ்மணர், சீதை மூணு பேருமே வனம் சென்றுடுறாங்க. சென்று அங்கே போய் வனத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ராவணன் சீதையை கவர்ந்துட்டு போயிடுறாங்க. கவர்ந்துட்டு போய் அங்கே இலங்கையில் சிறைப்பிடிச்சு வச்சிடுறாங்க. அனுமன் தூது சென்று சீதை இருக்க இடத்த கண்டுபிடிச்சி வானர் படையோட உதவியோட ஒரு யுத்தம் நடந்து யுத்தத்தில் ராமர் ராவணனை வென்று சீதையை வந்து இப்போ கவர்ந்துட்டு வராங்க, மீண்டும் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது யார் போய் கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா விபீஷணர் போய் கூட்டிகிட்டு வராரு. முதல்ல விபீஷணர் ராமரை தான் போய் அழைச்சிட்டு வர சொல்லுவாங்க. பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்ல வேணும்னு அவங்க தந்தை சொன்ன காரணத்தினால் நான் நகரத்துக்குள்ளே வந்து பிரவேசிக்க முடியாது, நீங்களே போய் அழைச்சிட்டு வாங்கன்னு விபீஷணரை வந்து அனுப்பி விட்றாங்க. இப்போ விபீஷணர் வந்து சீதையை வந்து கூப்பிட வராங்க. சீதையை வந்து தன்னை அலங்கரித்துக்கொள்ள மறுக்கிறாங்க. ஏன்னா நான் இவ்வளோ நாள் எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சேங்கிறது எல்லாரும் தெரிந்து கொள்ளட்டும், நான் இப்படியே வரேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் விபீஷணர் வந்து நீங்கள் வந்து அலங்கரித்துட்டு எல்லாரும் பார்க்கும் அழகு வண்ணமாக இருக்கணுங்கிறதான் வேதநாயகனோட உத்தரவு அப்படின்னு சொல்லவும் அவங்க அதை ஏற்றுக்கிட்டு ரம்பையர் வந்து அவங்க அலங்கரிச்சிடுறாங்க. அலங்கரிச்சுட்டு இவங்களை பார்க்கறதுக்காக முனிவர்கள், அரக்கர்கள், தேவர்கள்னு எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்க. இப்போ ராமர் வந்து சீதையை பார்த்ததுக்கப்புறம் அவர் வந்து என்னை தொடாத, தள்ளி நில்லு, எனக்கு நீ வந்து சிறைச்சாலையில் இருந்த மாதிரியா இருக்கிற, எனக்கு உன் ஒழுக்கம் மேலேயும் கற்பு மேலேயும் சந்தேகம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாரு ராமர். இதை கேட்ட எல்லோரும் வந்து திகைச்சிட்டாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சீதை வந்து தன்னை நிரூபித்து கொள்றதுக்காக அக்னி பிரவேசம் செய்கிறதா ஒத்துக்கிறாங்க. இப்போது அக்னி பிர ஒத்துக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அக்னியில் வந்து சீதை இறங்குறாங்க. சீதை இறங்குனோன்னே வந்து அக்னி பஞ்சு போலும் அவங்க கருப்பும் தீ போல் வந்து மாறிடுது. மாறினதுக்கப்புறம் அப்புறம் அக்னி பகவான் ராமர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து இவரோட கற்பு வந்து என்னை சுடுது, இவங்க வந்து தூய்மையானவள், ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் ராமர் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டுறாரு, மறுத்துறாரு. அடுத்து சிவபெருமான், கருட பகவான் இந்த மாதிரி எல்லாருமே வந்து சொல்லியும் ஏற்க மறுத்துறாரு. இப்போ ராமருக்கும் சிவபெருமானுக்கும் தெரியும் யார் சொன்னால் ஏற்றுக்குவாங்க அப்படின்றத. உடனே சிவபெருமான் வந்து வானுலகத்தில் இருக்க தசரதனை கூப்பிட்டு, நீ உன் ராமனை பிரிஞ்ச வருத்தத்தில் இருக்கிற, இப்போ உன் ராமருக்கு தெளிய வச்சுட்டு உன் துன்பத்தை நீக்கிக்கொள், சென்றுவான்னு சொல்லிட்டு சிவபெருமான் அனுப்புகிறாரு. இப்போ தசரதன் வந்து ராமர் முன்னாடி தோன்றி, ஏன் உன்னோட பிரிவை எண்ணி நான் ரொம்ப துன்பத்தில் இருக்கேன். அன்னை கைகேயி கேட்ட வரத்தினால நீ வனவாசம் செல்ல வேண்டிய நிலமை வந்துருச்சு. இப்போ உன்னை கட்டி தழுவியதனால் எனக்கு அந்த துன்பம் நீங்கியது அப்படின்னு சொல்லிட்டு தசரதர் ராமர்கிட்ட சொல்கிறார். தசரதர் வந்து அடுத்து சீதைக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதாவது எப்படி தங்கம் வந்து நெருப்பில் காட்ட காட்ட அதோட தூய்மை அதிகமாகுமோ அது மாதிரி நீ அக்னி பிரவேசம் செஞ்சு வந்து உன்னோட நீ கற்புக்கரசிங்கிறத நிரூபிக்கணும்னு இந்த உலகத்துக்கு ராமர் எடு எடுத்து காட்டியிருக்காங்க. நீ உன் கணவன் மேலே வந்து கோபம் கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ராமர்கிட்ட வந்து சீதையை ஏற்றுக்கொள்ள சொல்கிறாங்க. அப்போ ராமர் வந்து சொல்கிறாங்க, அப்போனா நான் கேட்குற ரெண்டு வரங்களை வந்து நீங்கள் நிறைவேற்றணும், அப்போனா தான் நான் சீதையை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டோன்னா, இந்த மாதிரி நீங்கள் துறந்த த தாய் கைகேயியும் பரதனையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. தசரதன் வந்து ராமர் கேட்டுக்கிட்டதுனால ஏற்றுக்கொள்கிறாங்க.